North face 2008ல ரிலீஸ் ஆன இந்த படம் ஒரு உண்மை சம்பவம். நார்டுவிண்ட், இதுதான் இந்த படத்தோட உண்மையான பேரு. German movie. 1938ல நடக்கிற மலை ஏற்ற போட்டி தான் இந்த படத்தோட கரு. டோனி, ஆண்டி, அப்புறம் லூயிஸ், இவங்க மூணு பேரும் ஜெர்மன்ல இருக்க பவேரியாங்கிற ஊர்ல பிறந்து வளர்ந்த ஃப்ரெண்ட்ஸ். டோனியும் லூயிஸும் காதலகர்கள். டோனி, ஆண்டி ரெண்டு பேரும் ஆர்மில வேலை செய்யறாங்க. லூயிஸ் ஒரு பத்திரிக்கையில ரிப்போர்ட்டர் ஆக இருக்காங்க. அப்போ வந்து நாஜிக்கல் ஒரு மலை ஏறுற போட்டி வைக்கிறாங்க. ஆல்ப்ஸ் மலையோட யைகர் சிகரத்தை அடையறதான் போட்டி. டோனி ஆண்டியும் அதுல கலந்துக்க ஆர்மில லீவு கேட்டு கிடைக்காததால ஜாபை ரிசைன் பண்ணிட்டு வந்து கலந்துக்கிறாங்க. ஆர்மியை விட அவங்க மலை ஏறுறதுல இன்ட்ரெஸ்ட் அதிகம். அவங்க மலை ஏறுறதுல அனுபவமானவங்க கூட. இந்த போட்டியை அந்த ஊர்ல பெருசா காட்டி அதுல பேர் வாங்கணும்னு லூயிஸ் வேலை செய்யற பத்திரிகை அவங்கள அங்க ஒரு வீடியோகிராபர் கூட அனுப்புறாங்க. ஆல்ப்ஸ் மலையில நிறைய மலை ஏறுறவங்க கலந்துக்கிறாங்க. டோனி, ஆண்டி முன்னேறி போறாங்க. மத்தவங்களாம் பாதியில இறங்கிடுறாங்க. டோனி ஆண்டியும் யாருமே ஏறாத ஆல்ப்ஸ் மலையோட வடக்கு பக்கம் வழியா போறாங்க. panimalai யோட கடும் குளிர், பெரிய பாறைகள், புது வழி அவங்க நிலை குலைய வைக்குது. இவங்க அந்த போட்டியில ஜெயிக்கிறாங்களாங்கிறது தான் இந்த படத்தோட மர்மம். நீங்க ஒரு மலையேற்ற சினிமாக்களை விரும்புறவரா இருந்த இந்த படத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. தரமான சினிமாட்டோகிராஃபி, கதை, சவுண்ட், ஆக்டிங்னு படம் நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கு.